பெரும்பாண்டி கிராம பொதுமக்கள் போராட்டம் ஒத்திவைப்பு. கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஓரிரு நாட்களில் செய்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அரசு அதிகாரிகள் உறுதி. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே பெரும்பாண்டி கிராமத்தில் உள்ள காலனி தெருவிற்கு தேவையான மின்சார வசதி, குடிநீர் பற்றாக்குறை மற்றும் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்வதற்கு மயானத்திற்கு செல்லும் சாலையில் உள்ள உப்பு ஓடையில் பாலம் கட்ட வலியுறுத்தியும், நீண்ட காலமாக வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தை மீண்டும் இயக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செந்துறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கிராம பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக துண்டு பிரசுரங்களை ஒட்டியுள்ளனர். இந்நிலையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆலோசனைப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் கிராமத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து போராட்டத்திற்கு ஆதரவை தெரிவித்தனர். இத்தகவலை அறிந்த செந்துறை வட்டாட்சியர் வேல்மணி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் பெரும்பாண்டி கிராம பொதுமக்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளையும் அழைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் அரசு அதிகாரிகள் இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் பெரும்பாண்டி கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஒவ்வொன்றாக செய்து கொடுப்போம் என உறுதியளித்ததன் பேரில் உண்ணாவிரத போராட்டம் தற்பொழுது கைவிடப்பட்டது.
அரியலூர் மாவட்டம் பெருமாண்டி கிராமத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில், ஆதி திராவிட மக்கள் வசி வசிக்கும் பகுதியில் தங்களது ஊரில் ஏதாவது துக்க காரியம் நடந்தால், உயிரிழப்பு ஏற்பட்டால் அவர்களை எடுத்து அடக்கம் செய்வதற்கான சூழல் இதுவரை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நவீன காலகட்டத்திலும் ஒரு உடலை கொண்டு நல்லபடியாக நல்ல முறையில் அடக்கம் செய்வதற்கு கூட முடியாத அவல நிலை தொடர்கிறது. இப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக அரசு அதிகாரிகளிடமும் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தற்போது ஊர் பொ பொதுமக்கள் ஒன்று கூடி தாசில்தார் அவர்களை சந்தித்து கூடிய விரைவில் இதற்கான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் என கோரிக்கை வைத்தனர். அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு அந்த பேச்சுவார்த்தையில் பேசியதன் அடிப்படையில் ஓரிரு நாளில் பணிகளை துவங்குவதற்கு உத்தரவிடுகிறேன் என கூறியுள்ளார். அவரின் பேச்சை நம்பி போராட்டம் அறிவித்திருந்தோம். நாளை அந்த போராட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு.
இதில் மாவட்ட அமைப்பாளர் குபேந்திரன் ஒருங்கிணைப்பில் மாவட்ட கழக செயலாளர் அங்கனூர் சிவா, மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, மண்டல துணை செயலாளர் மாறன், செந்துறை முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் செல்லம் கடம்பன், அரியலூர் தொகுதி செயலாளர் மதிவாணன், மாவட்ட அமைப்பாளர் சிறுகளத்தூர் கந்தன், ஒன்றிய கவுன்சிலர் பார்த்திபன், ஒன்றிய செயலாளர் வெற்றிச்செல்வன், ஒன்றிய பொருளாளர் தீரவலவன், ஒன்றிய பொறுப்பாளர் செல்வம், நகர பொறுப்பாளர் பாலு சக்திவேல் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகளும் அரசு அதிகாரிகளும் பெரும்பாண்டி கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.